அது பொதுவாகவே தன்வந்திரி வந்து ரொம்ப உடல் அழகான உள்ளவர், ரொம்ப அழகு தோற்றமுடையவர். அதாவது அவர் கையில வந்து மிகச்சிறந்த அமிர்த கலசம், அது எது எவ்வளவு பெரிய நோயா இருந்தாலும் எவ்வளவு உலகத்துல ஆஹ் சிறப்பு இதா இருந்தாலும் அது அதோடைய ஒரு சொட்டு உன்னத மருந்து ஆயிடும் அப்படின்றதோட அர்த்தமா அந்த கையில அதை வச்சிருக்கிறாங்க. மருத்துவ குறிப்புகள், மருத்துவ மூலிகள் சம்பந்தப்பட்டமான ஏடுகள் வந்து இடது கையில வச்சிருக்கிறாங்க. பெருமாளுடைய இன்னொரு சுரூபம்ன்ற மாதிரி சங்க சக்கரத்தை வச்சிருக்கிறாங்க. அதை சமபாக ஸ்தானகத்துல செஞ்சிருக்கிறோம். இது சாதாரணமா இதை செய்யணும்னு நினைச்சாங்கன்னா குறைஞ்சபட்சம் இரண்டாண்டு காலம் ஆகும். இதோடைய மாடல் செய்யறதுக்கே மூணு மாசம் ஆறு மாசம் ஆகும். அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் மிகப்பெரிய ஒரு ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி ஓராண்டுக்கு முன்பாக செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. எழுபத்தி ஏழு மீட்டருக்கு மேலதான், கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது அடிக்கு மேல இந்த சிற்பம் நிறுவப்பட போகிறது. அது ஒரு அந்த டூம், அது ஒரு பெரிய டூம். அதாவது இந்த சிலையே வந்து ஒரு முப்பது அடி மதிக்கத்தக்க ஒரு உயரமுள்ள ஒரு சிலையா தான் செஞ்சிருக்கிறோம். இது அந்த பெரிய டூமுக்கு மேல எழுபத்தி ஏழு பிளஸ் இதோட ஒரு ஏழு ஏழேகால் மீட்டர் எல்லாம் சேர்த்து ஒரு எண்பத்தி நாலு மீட்டர் உயரத்துல இது இருக்க போது. அந்த மாதிரி ஒரு அமைப்புல இந்த மாதிரி ஒரு சிலையை, ஒரு பஞ்சலோகத்துல ஒரு சிலையை இவ்வளவு உயரத்துல யாரும் அமைச்சது கிடையாது. இவ்வளவு குறைச்ச நாற்பது நாள்ல யாரும் செஞ்சது கிடையாது. அதே மாதிரி இந்த ட்ரெடிஷ்னல் மரபு மாறாம இந்த மரபு சார்ந்த ஒரு விக்கிரகங்கள் செய்யறது இது முதல் முறை.